ஹாய்ங்க, நீங்கள் எதனா பிஸ்னஸ் பண்ணணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த லேஸ் பிஸ்னஸ் வந்து நல்ல ஐடியாங்க. இதில் எந்த பொருளும் கெட்டு போக போகிறதும் இல்லை, அடுத்தது இது வந்து வேஸ்ட் ஆக போகிறதும் இல்லைங்க. இது நல்ல பிஸ்னஸ் ஐடியாங்க. இதுக்கு வந்து ஸ்டார்டிங் ஒரு 5000 இருந்தால் கூட போதுங்க. 2000 இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆல்ரெடி நீங்கள் வேறு ஷாப் வச்சுருக்கீங்கன்னா அது கூட எக்ஸ்ட்ராவாக கூட இதை போடலாம். இது ஃபேன்சி ஸ்டோர், டைலரிங் ஷாப் அந்த மாதிரி எல்லா கடையிலையும் எக்ஸ்ட்ராவாக போடலாம். பார்லரில் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போடலாங்க. இப்போ வந்து இந்த லேஸ் வந்து நம்ம பாரிஸில் ஃபுல்லாக எல்லா கடையிலையும் இருக்குதுங்க. லேஸ் இப்போ அந்த அந்த பாரிஸ் போயிட்டு நீங்கள் லேஸ் கடைன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து சொல்லிருவாங்க. அங்கே போயிட்டு இப்போ நாட்டு கயிறு, குந்தன்ஸு, லேஸு இந்த மாதிரி பொருளும் தனியாக ஒரு ஷாப் வைக்கலாங்க. இது நல்ல பிஸ்னஸ் ஐடியாங்க. வீட்டில் லேடிஸ் வந்து சும்மா இருக்கோம், எதனா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணான்னு இருந்துச்சுன்னா அதுவும் கெட்டு போகக்கூடாது, நமக்கு தேவையான அளவுக்கு சேல்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கும் போது இந்த லேஸ் பிஸ்னஸ் ஐடியா வந்து நல்ல ஐடியாங்க. இப்போ வந்து லேஸ் வந்து ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி அடிக்கடிக்கு ஒரு 2 மந்த்ஸுக்கு ஒன்ஸ் மாறிட்டே இருக்குங்க. பொங்கல் தீபாவளி டைமில் நிறைய நியூ ஸ்டாக்ஸ் வருங்க. நீங்கள் அப்படி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் தீபாவளிக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போ Deepavali, new year, Christmas, Pongal, அடுத்தது ஃபெஸ்டிவல்ஸ் வரும்போது உங்களுக்கு இந்த லேஸ் கடை கடை நல்லா சேல்ஸ் ஆகும். அதே சமயம் திருப்பி போயிட்டு நம்ம வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாங்க. இப்போ இந்த லேஸ் பிஸ்னஸ் ஐடியா வந்து ரொம்ப சிம்பிளாக சின்னதாக ஒரு கடை வச்சுட்டு அங்கே நிறைய டைலரிங் கடை எங்கே எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி இந்த லேஸ் வந்து நம்மளுக்கு ஓடிட்டே இருக்குங்க. இந்த லேஸ் மட்டும் பண்ணாமல் இது கூட லைனிங்கு, நூல், இப்போ மிஷின் சம்மந்தப்பட்ட பொருளும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கலாங்க. எப்போவுமே சிங்கிளாக ஒரே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதில் மட்டும் வெயிட் பண்ணிட்டு இருக்காமல் அது கூட ஜாயினில் என்னென்ன பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு பிஸ்னஸ் வந்து இன்னும் சூப்பராக போகுங்க. இப்போ வந்து இந்த லேஸ் பிஸ்னஸ் ஐடியா வந்து நல்லாங்க கம்மி காசுக்கு நல்லா சேல்ஸ் பண்ண முடியுங்க. இது எப்படி சொல்கிறேன்னா, இந்த மொத்தமே ரோலே வந்து ஒரு 100 ரூபா, 150 ரூபா அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு 60 ரூபாலேருந்தே சின்னது நாட்டு கயிறு அந்த மாதிரிலாம் இருக்குங்க. இது வந்து 9 மீட்டர்ஸ் வரும், இல்லை 20 மீட்டர்ஸ் வரும். அந்த மீட்டருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து இப்போ அங்கே வந்து ஒரு 3 ரூபா, 5 ரூபா அந்த மாதிரி தான் ஒரு மீட்ரு கணக்கில் லேஸ் வரும். அதை வந்து தாராளமாக நம்ம 10 ரூபா, 15 ரூபா அந்த மாதிரி போட முடியும். அதே சமயம் வந்து சாரிக்கு கீழே வைக்கிற ஃபால்ஸு, அந்த சாரிக்கு கீழே வைக்கிற குந்தன், அந்த முடிச்சு போடுவோம்ல, அந்த முடிச்சுக்கு பதிலாக கூட இன்னும் அந்த கீழே வந்து அந்த மாதிரி லேஸ் வருதுங்க. அதிலே வந்து சுங்குலாம் அந்த மாதிரி வருதுங்க. அது மாதிரி வாங்கிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு ஹோல்சேல் கடையில் தான் நாங்களும் கடை வச்சுருக்கோம். பட் ஆனால் நாங்கள் டைலரிங் ஷாப்பும் துணி ஷாப்பும் சேர்த்து வச்சுருக்கோம். அது கூட வந்து எங்களுக்கு இந்த டைலரிங் சம்மந்தப்பட்ட பொருள்லாம் கொஞ்சம் இந்த லேஸு, நாட்டு குந்தன்லாம் எங்களால் கடையில் போய் அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நாங்கள் இதே கடையை சேர்த்து வச்சுட்டோங்க. அதுலேயும் இன்கம் வருது, இதுலேயும் இன்கம் வருதுங்க. அதே மாதிரிங்க நீங்களும் வந்து உங்கள் கடை எதனா நடத்திட்டு இருக்கும் போது சப்போஸ் கூட அதுக்கோட என்ன போடணும்னு பார்த்தா இதெல்லாம் பெஸ்ட் ஐடியாங்க. இப்போ நான் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து என்னோடய ஷாப்பில் அதை அடுக்கிட்டேங்க. இப்போ வந்து இது ஒரு மீட்ரு வந்து 10 ரூபா வருதுன்னா நாங்கள் மேலே ஒரு 5 ரூபா வச்சு 15 ரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிக்கிறதுங்க. எல்லா கலர்ஸ்லையும் கிடைக்கும். காமனாக இப்போ வந்து சாரீஸில் என்னென்ன கலர்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த கலர்ஸ் மட்டும் நான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுருவோங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாக லேஸ் கடை கிடையாது, அதனாலங்க. நீங்கள் ஃபுல்லாக லேஸ் கடை வைக்கும்போது எல்லா கலர்ஸும் வாங்கிட்டு வந்து வைங்க. மீட்டருக்கு இவ்வளோ காசுன்னு போட்டு அழகாக சேல்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல இன்கம் வருங்க. வீட்டில் லேடிஸ் எதனா பண்ணலாம், ஐடியா பண்ணலாம், பிஸ்னஸ் பண்ணலாம்னு வச்சுட்டு இருக்கும்போது இது வந்து கரெக்டான பிஸ்னஸாக உங்களுக்கு இருக்குங்க.
இப்போ வந்து டைலர்ஸ் வந்து நிறைய இருக்காங்க. ஆனால் அவங்களால வந்து இந்த எல்லா லேஸும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுக்க முடியாது. அதே சமயம் ஒரு கடையை தேடி வந்தால் இந்த லேஸ்லாம் வாங்கிட்டு போவாங்க. அப்போ நீ உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த ஹேங்கிங்ஸ்லாம் வந்து ஒரு ஒரு செட்டோ 70 ரூபா 60 ரூபா அந்த மாதிரி வருதுங்க. நம்ம ப்ளஸ் ஒரு 20 ரூபா மேலே போட்டு ஒன்று பாதிக்கு பாதி ரேட்டு போட்டு விற்கிறவங்களும் இருக்காங்க. பட் நம்ம வந்து அதே கடையாக வைக்கிறதுனால கொஞ்சமாக ப்ராஃபிட் பார்த்து இந்த மாதிரி வச்சுருக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா மற்ற கடைங்களில் என்ன ரேட் போடுறாங்களோ அதுலேருந்து ஒரு 10 ரூபா நீங்கள் கம்மியாக போட்டிங்கன்னா உங்களுக்கும் இந்த ஹேங்கிங்ஸை நல்லா போகுங்க. இதை நாட்கயிறு போட்டு அந்த நாட்டுக்கு கீழே வைக்கிற ஹேங்கிங்ஸுங்க. இதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போடலாங்க. இதில் பெருசாக இன்கம் வந்து வந்துடும் அந்த மாதிரி நினைக்காதீங்க. ஆனால் வந்து ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை வந்து உங்களுக்கு உங்கள் பிஸ்னஸ் ஐடியாவில் ஒன்றா வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து இது கூட வந்து கவரிங் செட்டு அந்த மாதிரி கொஞ்சம் பொருளும் போடலாங்க. ஏற்கனவே வந்து கவரிங் பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்னு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. உங்களுக்கு சப்போஸ் கவரிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் அந்த வீடியோ போய் பாருங்கள். அதே மாதிரி டைலரிங் பிஸ்னஸ் ஐடியாவும் நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். அதில் மாதிரி உங்களுக்கு பிஸ்னஸ் ஐடியா என் சேனலில் போய் பாருங்கள். பிஸ்னஸ் ஐடியா எதனா வேணும்னா கண்டிப்பாக என் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு இருக்க பிஸ்னஸ் ஐடியா எல்லாமே போடுறேன். அதே சமயம் வேஸ்டேஜ் இல்லாமல் பிஸ்னஸ் ஐடியாவும் லேடிஸ் என்ன பண்ணலாம், வீட்டில் இருந்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற எல்லா லேடிஸ்க்குமே என் வீடியோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நானுமே என்ன பண்ணலான்னு யோசிச்சிருக்கும் போது தான் ஒரு டைலரிங் ஸ்டார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிலே கவரிங் போட்டிருக்கேன். அதிலே வந்து இந்த லேஸு ஃபேன்சி ஐட்டம் அந்த மாதிரி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கேங்க. இப்போ வந்து இதே மாதிரி நீங்களும் உங்கள் பிஸ்னஸ் ஐடியாவை ஸ்டார்ட் பண்ணுங்க. பாய்ங்க.